ஸோ இந்த ஹார்ட் அட்டாக்ங்கிறது பார்த்தீங்கன்னா வந்த ஒன்று ஒரு அவேர்னஸ் எடுத்து அந்த கோல்டன் ஹவர்னு சொல்லுவாங்க, அந்த ஒன் ஹவரை பயன்படுத்திங்க. ஏன்னா எண்பது சதவீத மக்கள் இந்த ஹார்ட் அட்டாக்கில் இறக்குறதுக்கு காரணமே அந்த கோல்டன் ஹவர்ஸை யாருமே பயன்படுத்துறதில்ல. அதனால தான் இந்த வீடியோ அவேர்னஸ்க்காக நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த பன்னெண்டு சிம்டம்ஸுங்க, இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட இமீடியட்டாக கோல்டன் ஹவர்னு நான் சொல்லியிருக்கேன். இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போயிடுங்க, ஒரு இசிஜி எடுத்துக்கங்க, இருக்கா இல்லையா என்னன்னு பார்த்துட்டு அடுத்தது என்ன செய்யலான்னு பாருங்கள். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த மாதிரி இமீடியட்டாக அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம்லாம் இருந்திருக்காங்க. அப்போ நம்ம லைஃப்பை நம்ம இழக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. ஸோ இப்போது என்னென்ன சிம்டம்ஸ்ன்னு சொல்லிட்டேன். என்ன ப்ரிவென்ஷன்? ப்ரிவென்ஷன்னா இதை தடுக்கிறது என்ன செய்யலாம்? அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. எல்லாருக்குமே தெரியும் மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்ததுன்னா சீக்கிரமாக உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறையா கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. அதை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ, ஒரு புரிதல் தன்மையான காணொலி சிறப்பாக பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்கலான்னாங்க, ஹார்ட் அட்டாக் அப்படின்னா என்ன, எதனால் வருது, ரெண்டாவது ஏதாவது சிம்டம்ஸ் நமக்கு முன்னாலேயே தெரியுமா? எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, உலகத்தில் இந்த இருதய நோய் ஹார்ட் அட்டாக்னால பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு போன வருஷத்தில் எழுபது லட்சம் பேர் இறந்துருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் போன வருஷத்தில் இறந்துருக்காங்க. இதில் என்ன தெரியுங்களா, எண்பது பர்சன்ட் பேர் லேட்டாக போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுனால இறந்துருக்காங்க. இப்போ புரியுதுங்களா எதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன்ட்டு? ஸோ நமக்கு அவேர்னஸ் இல்லை, அந்த ஹார்ட் அட்டாக் பற்றிய ஒரு புரிதல் தன்மை நமக்கு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் உள்ள நிறைய உறுப்புகள் இருக்குது. லங்ஸ் இருக்குது, லிவர் இருக்குது, ஸ்ப்ளீன் இருக்குது, கிட்னி இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த ஹார்ட்டில் மட்டும் அட்டாக் ஆச்சுன்னு வச்சிங்களேன், அந்த ஹார்ட் பம்ப் ஆக்ஷன் வேலை செய்யாது. அந்த லப்டப் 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 அதோட ஆக்ஷன் ஸ்லோ கம்மியாகிடும். பம்பிங் ஆக்ஷன் கம்மியாகும் பொழுது இமீடியட்டாக நமக்கு உயிர் போயிடும். இதே லிவரில், கிட்னியில், வேறு ஏதாவது லங்ஸில் ஏதாவது ஏற்பட்டதுன்னா நீங்கள் ஒரு வாரம் கழித்து போகலாம், பத்து நாள் கழித்து ஹாஸ்பிட்டல் போகலாம், மூணு வாரம் கழித்து ஹாஸ்பிட்டல் போகலாம். எப்படியோ தேத்தி உங்களை ரிப்பேர் பண்ணி சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த ஹார்ட் அட்டாக் மட்டும் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஹவர்ஸ்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஹார்ட் அட்டாக்னு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா ஒன் ஹவரில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணுங்க. அந்த கோல்டன் ஹவருங்கிறது இல்லைன்னா, ஏன்னா இறந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் பேரில் எண்பது பர்சன்ட் பேர் லேட்டாக அட்மிட் பண்ணதுனால இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது. இதுதான் உண்மையும் கூட. அப்போ நமக்கு அதனோட அவேர்னஸ் நமக்கு தெரியணும். அது ஏன் வருது, எதுக்காக வருது, எப்படி ப்ரிவென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் தொகுப்பு. இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்னு பேசும் பொழுது என்னோடய மெமரிஸ் ஒன்று இருக்குங்க, சிறப்பாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சேட் நியூஸ் தான் இருந்தாலும் நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். நான் சொல்கிறதெல்லாம் நைன்ட்டீஸில் ஒரு இருபத்தோரு வயசு, இருபது வயசு, இருபத்தோரு வயசில் எல்லாம் காலேஜ் படிச்சுட்ருக்கோம். எல்லாம் ஸ்கூல் பேச்சஸ், டென்த்து முடிச்ச உடனே ப்ளஸ் டூ முடிச்ச உடனே அங்கங்கே காலேஜ் போகிறாங்க. ஒருத்தர் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு போயிட்டார், ஒருத்தர் இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டார், ஒருத்தர் மெடிக்கல் காலேஜ் போயிட்டார். இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
நேட்டிவ் ஊருக்கு போகும்பொழுது எல்லாருமே மீட் பண்ணுவோம். அந்த காலகட்டத்தில் சைக்கிள் தான் வாகனம். எங்கள் வீட்டில் சைக்கிள் கிடையாது, ஒரு சைக்கிள் தான் இருக்குது, அப்பா வச்சுருப்பார். அதனால் நான் யார் கூடயோ போகணுன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறார், அவர் சைக்கிள் வச்சுருக்கார். எங்கள் செட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் மேட்டில் ஒரு ஏழு பேர், மூணு சைக்கிள் தான் எங்களுக்கு கிடைக்கும். யாராவது ஒரு சைக்கிளில் ஒருத்தர் உக்காந்துட்டு போயிடணும். இதுதான் எங்களோட இது. ஊர் சுற்றுறது, சினிமா பார்க்குறது, கோயிலுக்கு போகிறது, டீ சாப்பிட போகிறது, ஹோட்டலுக்கு போகிறது எல்லாமே இந்த சைக்கிளில் தான் எங்கள் பயணம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நைன்ட்டீஸில் டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் மிகப்பெரிய வாகனம். இண்டு சுசுக்கின்னு ஒரு வாகனம் இருந்தது. எங்கேயாவது ஒன்று பார்க்கலாம், ஒரு ஐம்பது வீட்டுக்கு ஒரு வீட்டில் பார்க்கலாம் எங்கள் ஊரில். இதுதான் நிலமை. டெலிஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வீட்டுக்கு ஒரு டெலிஃபோன் இருக்கும், செல்ஃபோன்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி டிவி பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்குங்க, எங்கள் ஊர்லேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு வீட்டில் தான் டிவியே இருக்கும். இதுதான் அன்றைய நிலைமை. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறோம், ஒரு ஃபங்க்ஷனு எல்லாம் ஒரு கெட் டுகெதராக மீட் பண்ணுறோம். லீவ் விட்டாங்க காலேஜுக்கு. ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறான், டேய் எனக்கு ஹார்ட் ரொம்ப வலிக்குதுடா, இதயம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். சின்ன வயசு, எனக்கு இருபத்தொன்னுன்னா அவனுக்கு ஒரு வயசு அதிகம், இருபத்தொன்று இருக்கும், இருபத்தி ரெண்டு இருக்கும். என்னடா மச்சான் இப்படி சொல்கிற, இந்த வயசில் என்னடா ஹார்ட் வலிக்குதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லலாம். கிண்டல் பண்ணுவாங்க பசங்கள்லாம். இதில் வேறு அந்த காலகட்டத்தில் இந்த லவ் பண்ணுறதுன்ட்டு இருக்கு இல்லைங்க, எல்லாருமே எப்படி தெரியுங்களா லவ் பண்ணுவாங்க? தொண்ணூற்றி ஒம்பது சதவீத லவ் பார்த்தீங்கன்னா ஒன் சைட் லவ். நைன்ட்டீஸில் பையன் லவ் பண்ணுவான், பொண்ணுக்கிட்ட சொல்லவே மாட்டான். பொண்ணு லவ் பண்ணும், பையன்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. இவ்வளோ தான் லவ். அங்கேயும் அதே மாதிரி லவ் லவ் பண்ணுறான், சொன்னதில்லை. நான்லாம் கிண்டல் பண்ணுவேன், டே அந்த பொண்ணு உன் மனசில் இருக்காடா, அதனால தான் உனக்கு வந்து கனமாக இருக்குது, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைடான்னு சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாள் போயிடுச்சு. அவன் சொல்கிறான், இல்லைடா மச்சான் ரொம்ப வலிக்குது, நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்கிறான். சரி ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு பக்கத்து நகரம் இருக்குது ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில். அந்த நகரத்தில் ஒரு அப்பாயின்மெண்ட் டாக்டர்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணி, இருதய டாக்டர்கிட்ட, ஏன்னா வலிக்குது நெஞ்சு தான் வலிக்குதுன்னு சொல்கிறானேன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஆறு பேரும் போகிறோம். பஸ்ஸில் போயிட்டு எங்களோட பிளானிங் என்னென்னா, பஸ்ஸில் போயிட்டு காலையில் பத்து மணிக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட், பத்தோ பத்தரை மணிக்கோ முடிச்சுட்டு மதியானம் லஞ்ச் சாப்பிட்டு அங்கே ச அங்கே அந்த ஊர்லேயே ஒரு சினிமா, ஏன்னா அது வந்து சிட்டி, அங்கே தான் வந்து புது ரிலீஸ் படம் போடுவான். எங்கள் ஊருக்கு வரணுன்னா ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும் புது படம் வரத்துக்கு. அதனால் படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு டாக்டர் பார்க்க போயிட்டோம். பத்தரை மணிக்கு கிளினிக்கில் இருக்கோம். டோக்கன் நம்பர் பன்னெண்டு, நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு ஏழு டோக்கன் எட்டு டோக்கன் போயிடுச்சு. நாங்கள்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம். அவர் கூட்டிகிட்டு ஆறு பேர் பசங்க போயிருக்கோம். டாக்டர் ஒம்போதுன்னு கூப்பிட்றாரு. ஏன்னா இவன் பதினொன்னா பன்னெண்டோ டோக்கன். திடீர்னு பார்த்தா அவனுக்கு மயக்கம் வந்துருச்சுங்க. மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டான். உடனே நாங்கள்லாம் அப்படியே நிற்க வச்சு, அப்போல்லாம் அந்த ஸ்டூல் தனித்தனி சேர் கிடையாது, அப்படியே ஸ்டூல் பெருசாக ஸ்டூல் அப்படியே லென்த்தாக இருக்கும், அப்படியே படுக்க வச்சுட்டோம். உடனே டாக்டர் கூப்பிட்றோம். ரெண்டு நிமிஷத்தில் வந்துட்டார். பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டெஸ்ட் பண்ணிவிட்டு, இல்லைங்க அட்டாக் ஆகிடுச்சிங்க, இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார் என்னென்னு பாருங்கள் சார், ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள். இல்லைங்க இறந்துட்டார், நான் ட்ரீட்மெண்ட்டே பண்ணல, அதனால் நீங்கள் பெரியவங்களுக்கு சொல்லுங்கள், ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணுறேன், கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கும் என் கண் முன்னால் ஞாபகம் இருக்குங்க. இது என்னோடய லைஃப்பில் என்னோடய ஃப்ரெண்டுக்கு நடந்தது. ஸோ இந்த ஹார்ட் அட்டாக்ங்கிறது பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஒரு அவேர்னஸ் எடுத்து அந்த கோல்டன் ஹவர்னு சொல்லுவாங்க, அந்த ஒன் ஹவரை பயன்படுத்திங்க. ஏன்னா எண்பது சதவீத மக்கள் இந்த ஹார்ட் அட்டாக்ல இறக்குறதுக்கு காரணமே அந்த கோல்டன் ஹவர்ஸை யாருமே பயன்படுத்துறதில்ல. அதனால தான் இந்த வீடியோ அவேர்னஸ்க்காக நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். சரி, ஹார்ட் அட்டாக்னா என்னங்க, அது ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹார்ட் அட்டாக்னாங்க இருதயம், ஹார்ட்டுக்கு அந்த பிளட் வெசல் போகும். அதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் வெசல் ஒன்று இருக்குது, ரைட் வெசல் இருக்குது, எல்சிஏன்னு சொல்லுவாங்க, ஆர்சிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெசலில் நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற கொழுப்புக்கள் போய் பிளாக் பண்ணிடுச்சுன்னா நம்ம ஹார்ட்டோட ஃபங்க்ஷனிங் பார்த்திங்கன்னா ஸ்லோவாகிடும், பம்பிங் ரேட் கம்மியாயிடும். கம்மியாச்சுன்னா ஹார்ட் பிளாக் ஆகிடும். இவ்வளோதாங்க ஹார்ட் அட்டாக். எதனால் ஏற்படுது? ரெண்டாவது பாயிண்ட், உணவு முறை, உணவு முறை, உணவு முறை. தொண்ணூறு பர்சன்ட் காரணம் உணவு முறை தாங்க. அதுக்கப்புறம் தான் உடற்பயிற்சி, தூக்கம். உணவு முறை, நம்ம சாப்பிட்ற உணவு முறை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்கள். கொழுப்புள்ள உணவுகள் சாப்பிட்றது, நைட் டைமில் சாப்பிட்றது, உணவு சாப்பிட்றது தப்பு இல்லைங்க. அந்த உணவு சாப்பிட்றத டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் வேலை செய்கிறதில்ல. புரியுதுங்களா? அந்த காலத்துலலாம், எங்கள் தாத்தா காலத்துலலாம் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொன்னால் ஐம்பது வயசுக்கு மேலே, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் ஹார்ட் அட்டாக்கே வரும். ஏன்னா அவங்க சாப்பிட்ற உணவுக்கு டைஜஷன் பண்ணுற அளவுக்கு வேலை செய்வாங்க. உணவு அந்த மாதிரி நல்ல உணவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் அந்த மாதிரி கிடையாது. புரியுதுங்களா? அதனால் உணவு முறை தான் ரொம்ப முக்கியம். உணவு முறை தான், உணவு முறை தான். அதுக்கப்புறம் உடற்பயிற்சி. உடற்பயிற்சின்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாற்பது நிமிஷம் வாக்கிங் போயிட்டு வந்துட்டா போதுங்க. அதே மாதிரி தூக்கம், நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் இருக்கணும். ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம், இன்றைக்கி பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடுறோம், இதை மிஸ் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போச்சுன்னா ஒரு ரெண்டு பார்ட்டாக போடுறேங்க. ஏன்னா இன்னும் நிறைய நம்ம பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஹார்ட் அட்டாக்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், எதனால் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது என்ன சிம்டம்ஸ், ஒரு பத்து வகையான சிம்டம்ஸ் இருக்குங்க. என்னென்ன சிம்டம்ஸ் ஏற்படும்னு பார்த்துங்க. இந்த சிம்டம்ஸில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் செஸ்ட்டு பெயினாக இருக்குங்க. அப்படியே இதயம் அப்படியே வலிக்கும். இன்னொன்று செஸ்ட்டு பாரமாக இருக்கும். செஸ்ட்டு பெயின் வேறு, செஸ்ட்டு பாரம். அதாவது ஒரு ஆட்டுக்கல் மேலே வச்சா எப்படி இருக்கும், நம்ம மேலே ரெண்டு மூட்டை சிமெண்ட் மூட்டை வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு செஸ்ட்டு பெயினாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் இண்டிகேஷன். ரெண்டாவது இடது கை, ஒவ்வொருத்தருக்கும் வலது கையும் இருக்குங்க. ஃபுல்லாக இங்கேருந்து இந்த விரல் நுனி வரைக்கும் அப்படியே மறுத்து போன மாதிரி இருக்குங்க. இது ரெண்டாவது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த ரெண்டுமே இருக்கும். கையும் வலிக்கும், செஸ்ட்டும் பெயினாக இருக்கும், செஸ்ட்டும் வலியாக இருக்கும். இது எது வேணால் இருக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த தாடை ஜாஸ், இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நல்ல பெயின் இருக்கும். ஏன்னா நம்ம நர்வ்ஸ் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லேருந்து பிரெயினுக்கு போகிற நர்வ் இந்த தாடை வழியாக தான் போகுது. தாடை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாக இருக்கும். தாடை பெயின் வந்த உடனேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பல்லு போயிடுச்சாட்டிருக்கு, ஏதாவது போயிடுச்சுன்னு ஆயில்மெண்ட்லாம் போட்டுட்ருக்காதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு, கை வலிக்கும் உடனே ஆயில்மெண்ட் போட்டுகிட்டே இருக்கிறது, என்னாச்சுன்னு தெரியலையே என்னாச்சுன்னு தெரியலையேன்ட்டு. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்க. நாலாவது விஷயம், வேர்த்து கொட்டுங்க, கோல்டு சொட்டிங், காரணமே தெரியாது வேர்த்து கொட்டும். அஞ்சாவது விஷயம், ஹார்ட் வந்து படபடப்பாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும். அந்த ஹார்ட் பீட் பார்த்தீங்கன்னா வேரியேஷனாக இருக்கும்.
அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வந்து படபடப்பு வந்து அந்த ஹார்ட் பீட் வேரியேஷன் ஒரு ஃப்ளக்சுவேஷனாக இருக்கும். லப் டப் லப் டப்புங்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கும், இல்லை கம்மியாக இருக்கும். த்ரோட்லேருந்து அப்படியே ஹார்ட் வரைக்கும் எல்லாம் பெயினாக இருக்கும், தொண்டை வலிக்கும், இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குங்க. ஆறாவது ஒரு சிலருக்கு வயிற்று வலிக்குங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுங்களா? ஸ்டொமக் பெயின்னு சொல்லிட்டு அதுக்கு மாத்திரை போட்டுட்டு இருப்பாங்க. ஸ்டொமக் பெயினாக இருக்கும், முதுகு வலியாக இருக்கும், கால் வலியாக இருக்கும், இந்த கெண்டைக்கால் வலிக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸ் இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு செக் பண்ணிவிடுங்க. ஒரு இசிஜி எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஏழாவது, ஒரு படிக்கட்டு ஏறி போவீங்க, நடக்க முடியாது, டயர்டாக இருப்பீங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போவீங்க, நடக்கவே முடியலப்பா, ரொம்ப மூச்சு வாங்குதுப்பா, ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாயிடும். ஸோ இது வந்து ஏழாவது. எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் வந்துடும். நமக்கு பிரெயினுக்கு போகிற நர்வ்ஸுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுனால ஒரு மயக்கம் வந்துடும். ஓகேங்களா? ஒரு தடவை மயக்கம் வந்துட்டாலே இமீடியட்டாக என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. ஒன்பதாவது டயபெட்டிக்ஸ். சுகர் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியுங்களா இருக்கும்? ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு சுகர் இருக்கிறதுனால நர்வ்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிருக்கும். இந்த சிம்டம்ஸ் எதுவுமே வராது. புரியுதுங்களா? சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எதுவுமே வராது. ஏன்னா நர்வ்ஸ் எல்லாம் ஆல்ரெடி டேமேஜ் ஆயிடுச்சு. சைலண்ட் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிடுவாங்க. தூங்கும் போதே செத்து போயிடுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, தூங்கிட்டு இருந்தாங்க சார், என்னன்னு தெரியல சார், இறந்துட்டார் சார். சைலண்ட் ஹார்ட் அட்டாக் பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கும், இல்லை சுகர் டக்குன்னு பீக்குக்கு போயிருக்கும், ஏதாவது இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தாவது மேசிவ் அட்டாக்னு சொல்லுவாங்க. அதாவது ஜாப்பு பரபரப்பாக வேலை செய்வாங்க, டென்ஷனாக வேலை செய்வாங்க, கோபம் வரும், ஒரு பய உணர்வு இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹார்ட்டில் உணவு சாப்பிட்டு பிளாக் ஆகிருக்கும். அந்த வெசலில் ரத்த குழாயில் இருதயத்துக்கு போகிறதுல பிளாக் ஆகிருக்கும். இவங்க ரொம்ப பரபரப்பாக, ரொம்ப டென்ஷனாக, ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப துன்பத்துலையா, ரொம்ப சோகத்தில் இருந்தீங்கன்னா அந்த குழாயாக பார்த்தீங்கன்னா சுருங்கிடும். டக்குன்னு மேசிவ் அட்டாக். எங்கள் ஃப்ரெண்டுக்கு ஆச்சு இல்லைங்க, மேசிவ் அட்டாக் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இந்த பன்னெண்டு சிம்டம்ஸுங்க, இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட இமீடியட்டாக கோல்டன் ஹவர்னு நான் சொல்லியிருக்கேன். இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போயிடுங்க, ஒரு இசிஜி எடுத்துக்கங்க, இருக்கா இல்லையா என்னன்னு பார்த்துட்டு அடுத்தது என்ன செய்யலான்னு பாருங்கள். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இந்த மாதிரி இமீடியட்டாக அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம்லாம் இருந்திருக்காங்க. அப்போ நம்ம லைஃப்பை நம்ம இழக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. ஸோ இப்போது என்னென்ன சிம்டம்ஸ்ன்னு சொல்லிட்டேன். என்ன ப்ரிவென்ஷன்? ப்ரிவென்ஷன்னா இதை தடுக்கிறது என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு பாயிண்ட், பிளட் ப்ரெஷர் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு பாருங்கள். ஏற்கனவே காணொலிகள் போட்டிருக்கேன், சிறப்பாக பார்த்து வீட்டு விலை வைத்திய முறைகள் சிறப்பாக செயல்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு முறை மற்றும் உடற்பயிற்சி நிறைய வீடியோ போட்டேங்க, ஜஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நான் லிங்க்கை நான் அட்டாச் பண்ணுறேன், சிறப்பாக செயல்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா smoking and alcohol. Smoking and alcohol, cigarette குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் குடிச்சிங்கன்னா எண்பது பர்சன்ட் பேர் சாகிறது ஹார்ட் அட்டாக்னால இதனால தான். புரியுதுங்களா? அதனால் அந்த பழக்கம் இருக்குன்னா ஒன்றும் செய்ய முடியாது. எண்பது பர்சன்ட் பேர் சாகிறது, அந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேர் சொன்னேன் இல்லைங்க, அதில் இருபத்தி நாலு லட்சம் பேர் சாகிறது இதனால தான். புரியுதுங்களா? அடுத்தது நாலாவது டயபெட்டிக்ஸ். டயபெட்டிக்ஸ் இருந்தால் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. ஏன்னா டயபெட்டிக்ஸ் இருந்தால் நர்வ்ஸ் ஃபுல்லாக வேலை செய்கிறதுனால எப்போ ஹார்ட் அட்டாக் வரும்னே சொல்ல முடியாது. அதனால் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க அந்த டயபெட்டிக்ஸை ஒரு நார்மல் லெவலுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்குண்டான உணவு முறை ஏற்கனவே நான் காணொலிகள் போட்டிருக்கேன் சர்க்கரைக்கு, அதை ஃபாலோ பண்ணுங்கள். அஞ்சாவது, உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் பத்து சிம்டம்ஸ் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க, ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா இமீடியட்டாக ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க. இல்லையா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க. இமீடியட்டாக பெயின்பா காருக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்டுக்கு உடனே வர மாதிரி ஃப்ரெண்டுக்கு கூப்பிட்ருங்க. ஓகேங்களா? நீங்கள் கார் எடுத்துகிட்டு நான் போயிடலாம், நான் ஆட்டோவில் போயிடலாம், அந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் எடுக்கவே வேண்டாங்க. இமீடியட்டாக ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு ஹார்ட் பெயினாக இருக்குன்னு போய் அட்மிட் பண்ணிக்கோங்க. இமீடியட்டாக நீங்கள் ரெக்கவரி ஆகிடலாம். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது, டாக்டர்ஸ்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க. என்னோட அக்கா பையன் டாக்டர்ஸ் தான். ஏன்னா நான் எந்த ஒரு வீடியோ போடும் பொழுது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா கூட இது நோய்கள் சம்மந்தமாக உடல் சம்மந்தமாக நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு சஜஷன் என்னென்னா, ஆஸ்பிரின் த்ரீ ஹண்ட்ரட் எம்ஜி ஒரு மாத்திரை இருக்குது. இமீடியட்டாக இந்த மாதிரி இருக்கா ஒரு மாத்திரை எங்கே குடிச்சிக்கங்க, ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. ரத்த ஃப்ளோவை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுமா. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தாக்கு பிடிக்குமா, ஆறு மணி நேரம் கூட உடல் வாக்கு தகுந்த மாதிரி தாக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்க. உயிர் முக்கியங்க. ஒரு முப்பது வருஷம் சேர்த்து வாழ்ந்துட்டு போங்களேன். ஆஸ்பரின் த்ரீ ஹண்ட்ரட் எம்ஜி மாத்திரை ஒன்று போட்டுக்குங்க, வைங்க. நமக்கு வயசு ஆயிடுச்சுனாலே இதெல்லாம் ஒரு பாக்கெட்டில் ஒரு மாத்திரை வச்சிருக்கிறது தப்பு இல்லை. அடுத்தது ஏழாவது, சிபிஆர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சினிமாலாம் பார்த்துருப்பீங்கல்ல, மூச்சே நின்றுடும், அயன் பாக்ஸ் மாதிரி ரெண்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணுவாங்க, மூச்சு கொடுப்பாங்க. டக்குன்னு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க உயிர் பிரிஞ்சு அப்படியே தெளிஞ்சு வந்துடுவாங்க. இது வந்து சிபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கார்டியோ புலமரினரி சுழற்சி அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது டூர் போகிறீங்க, ஒரு இருபது பேர் முப்பது பேர் டூர் போனீங்கன்னா கட்டாயம் சிபிஆர் தெரிஞ்ச ஒரு லேடியோ ஒரு ஜென்ஸோ கூட்டிகிட்டு போங்க. ஒரு ரிட்டையர்மெண்ட் ஹோமில் நீங்கள் ஸ்டே பண்ணுற சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அங்கே ஃபஸ்ட்டு போய் என்கொயரி பண்ணுங்கள். சிபிஆர் பண்ணக்கூடிய ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் இருக்காங்களா அப்படின்னு கேட்டுக்குங்க. ஒரு லாங் டூர் ட்ரெயினில் போகிறீங்க, ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் போகிறீங்கன்னா அட்லீஸ்ட் ரெண்டு பேரை நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நம்ம உடம்பு முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு லாங் டூர் போனோம், என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சவங்களை கொஞ்சம் டிக்கெட்டு போட்டு கூப்பிட்டு போனீங்கன்னா நம்ம ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சந்தோஷமாக இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ பத்து வழிமுறைகள் நான் சொல்லிட்டேன், பத்து சிம்டம்ஸ் என்னன்னு சொல்லிட்டேன், ஏழு வரி வழிமுறைகள் சொல்லிட்டேன், ஹார்ட் அட்டாக்னா என்னன்னு சொல்லிட்டேன், என்னோடய ஃப்ரெண்டுக்கு நடந்த இன்சிடென்ட்டு நான் சொல்லிட்டேன். அதனால் ஹார்ட் அட்டாக்னா சாதாரண டிசீஸ் கிடையாதுங்க. கோல்டன் ஹவரை பயன்படுத்தி அடுத்த முப்பது நாற்பது வருஷம் சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மற்ற நோய்கள் எங்கே வந்தாலும் நம்ம வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஹார்ட்டில் அஃபெக்ட் ஆகிட்டா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாதுங்க, மேசிவ் அட்டாக் ஆகிடும். அதனால் சிறப்பாக இந்த வீடியோவை பார்த்து ஏதாவது அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருந்தால் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஜஸ்ட் ஒரு இசிஜி எடுத்து பார்த்துருங்க. இல்லைன்னா தெம்பாக வந்துடுங்க. ஓகேங்களா? இமீடியட்டாக அட்டன் பண்ணி அதிலிருந்து வெளியில் வாங்க, லைஃபுக்கு சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்காக உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.